நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
திருமுல்லைவாயில் பகுதியில் குத்துவிளக்கேற்றி மாருதி புதிய காரினை அறிமுகம் செய்து வைத்தார் முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம். சென்னை திருமுல்லைவாயில் பகுதியில் உள்ள பிரபல கார் ஷோரூம் ஒன்று புதிய காரை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கழக சிறுபான்மை பிரிவு செயலாளருமான அப்துல் ரஹீம் கலந்து கொண்டு புதிய காரை அறிமுகம் செய்து வைத்தார். முன்னதாக குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்த முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் ஊழியர்கள் அனைவருக்கும் கேக் வெட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.